Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வீட்டில் நடந்த அவர் உறவினர் ஒருவர், குறிப்பாக இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், MGR அவர்களின் வளர்ப்பு மகளின் கணவர் நடு ரோட்டில் அடித்து கொல்லப்பட்டார் என்கின்ற செய்தியைத்தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். அது என்ன நடந்தது, எதற்காக நடந்தது, அதை செய்தது யார், அதோடைய விளைவு என்ன அப்படிங்கிற முழு செய்தியை ஒரு 10 நிமிடத்திற்குள் நான் ஒரு சுருக்கமாக சொல்ல இந்த காணொலியில் பார்க்குறோம். உலக வரலாற்றில் வந்து முத முதல்ல நீங்கள் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் யாரெல்லாம் பிரமிப்பாக நினச்சிருக்கீங்களோ அந்த வீட்டில் வந்து ஒரு ஆள் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது விதிவிலக்கு எம்ஜிஆரும் அல்ல. இந்த உலகத்தை உய்விக்க வந்தவராக நம்பப்பட்டு இன்றும் மனித குலத்தில் மிக பெரும்பான்மையினவர் பின்பற்றக்கூடிய இயேசுநாதர் அவர்கள் செருப்பால் அடிக்கப்பட்டு, காரி உமிழப்பட்டு, கட்டி இழுத்து வந்து சுத்தியலால் ஆணியை வைத்து அடித்து ரத்தம் ஒழுக ஒழுக இறந்த வரலாறை மனிதகுலம் இன்று வரை மறக்கவில்லை. அது ரொம்ப நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அதுவும் சின்ன வயசில் இயேசுநாதருக்கே அந்த கெதி என்றால் சாதாரண மனிதர்கள், மன்னர்களின் மகுடங்கள் மட்டும் சரிந்து கீழே விழுவதை தாண்டி மன்னர்களின் தலைகளும் கீழே சாய்ந்த வரலாறை நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் யாரும் நீங்கா புகழ் பெற்று இந்த உலகத்தில் வாழ்ந்தது அல்ல. ஆனால் மனிதர்களுக்கும் மனிதராக இருந்து பணி செய்த மக்கள் தலைவர்களை மட்டுமே வரலாறு வரவு செய்திருக்கிறது. MGR அவர்கள் செய்திகளோடு இன்னும் ஒரு செய்தியை நான் கூடுதலாக சொல்லுகிறேன். இந்த நாட்டை ஆண்ட உலகத்திலேயே இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு இருக்கிறது என்று சொல்லி உலகத்திலேயே இந்து மன்னர் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட நேபாளின் மன்னர் குடும்பம் அத்தனை பேரும் சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்கின்றது வரலாறு. சுட்டு கொல்லப்பட்ட வேற யாரெல்லாம் கிடையாது, அந்த குடும்பத்தில் இருக்கிறவனே தான். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற போது அத்தனை பேரையும் ரத்த வெள்ளத்தில் சாய்த்த வரலாறுலாம் இருக்கும். ஆனால் மனிதர்களுக்காக, தமிழர்களுக்காக தான் சம்பாதித்த சொத்துக்களையெல்லாம் கொடுத்த MGR அவர்கள், நான் மீண்டும் குடும்பத்தினருக்கு போக மீதி சொத்துக்களை காது கேட்காதவர்கள், கண் தெரியாதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள் எழுதி வைத்தவர். எம்ஜிஆருக்கு நேரடியாக குழந்தை இல்லை என்று சொன்னாலும் ஜானகி அம்மா அவர்களுடைய சகோதரர் குழந்தைகள் 4 பேர் இருக்கிறாங்க.
அந்த 4 பேரை தத்தெடுத்து வளர்த்தார். அந்த குடும்பத்தையே தத்தெடுத்து வளர்த்தார். அது யார், அந்த பின்னணியை இப்போ நான் சொல்கிறேன். எம்ஜிஆர் குடும்பத்தில் இப்படியா? அது சமீபத்தில் நடந்த செய்திதான். இது யாருக்கும் தெரிந்தவர்கள் இதை கடந்து விடலாம், தெரியாதவர்கள் இதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. இன்று என்பது நாளைக்கு சொந்தம் அல்ல. என்ன வேண்டுமானாலும் எந்த தலைவர்கள் வீட்டினாலும் நடக்கும். இன்றைக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய மிக முக்கிய ஆட்சியாளர்கள் வீடுகளில் நடந்த சகோதர படுகொலைகளையும் பதவிகளுக்காக நடந்தக்கூடிய யுத்த கொலைகளை கூட நம்ம எவ்வளவோ பார்க்குறோம், எத்தனையோ பிரச்சனைகளை பார்க்குறோம். அடுத்து யார் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும்போது அந்த ஆள் அப்படியே மாறி போகிற நிலைமையும் பார்க்குறோம். ஆனால் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் இந்த சம்பவம் நடக்கும். ஏன் இவ்வளவு பீடிகை போடுற அப்படின்னா, இது ஒன்றும் ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமெல்லாம் கிடையாது. சாதாரண மனிதர்களுக்குள் நடக்கக்கூடிய அதிகார போட்டி தான். ஏன் எம்ஜிஆர் தன்னுடைய குடும்பத்தினரை ஆட்சியாளர்களுக்குள்ளும் கட்சிக்குள்ளும் கொண்டு வரலங்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான காரணம். சரி, என்ன சம்பவம் என்று நான் சொல்கிறேன் பாருங்க. எம்ஜிஆரோட மனைவி ஜானகி அம்மா அவங்களுக்கு அவருடைய சகோதரருக்கு 4 பெண் குழந்தைகள் இருந்தாங்க. நான் பெயர்களோடு, ஏன்னா மிக மிக சென்சிட்டிவான விஷயம், அதனால் முழு ஆவணத்தோடு தான் நான் பேசுகிறேன். அந்த சகோதரிகள் பேர் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, மூத்த பொண்ணு லதா, இரண்டாவது கீதா, மூன்றாவது சுதா, நாலாவது பானு. இந்த 4 பெண் குழந்தைகளையும் எம்ஜிஆர் வளர்க்குறார். போன பிறகு சின்ன சின்ன நிர்வாகங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு எம்ஜிஆர் மறைவு நடந்துருச்சு. இது என்ன நடக்கு அப்படின்னு கேட்டால், 2008ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி, 2008 ஜூன் 4ஆம் தேதி என்ன நடக்கு அப்படின்னு கேட்டால், இந்த சுதா இருக்காங்க இல்லையா, சுதாவோட கணவர் விஜயன் என்கின்ற விஜயகுமார், அவர் நந்தனம் சாலையில் போய்கிட்டு இருக்கிறார். அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வாகனத்தில் போகிறாரு. அப்போ எதிர ஒரு வாகனம் அவருடைய வாகனத்தில் மோதுது. மோதின உடனே நிலை குலைந்து வண்டி சரிகிற பொழுது 5 பேர் கொண்டது ப்ளஸ் 1 இருக்குது. நான் சாட்சிக்கு உண்டானது தீர்ப்பு அடிப்படையில் நான் சொல்கிறேன். அந்த 5 பேர் கொண்ட கும்பல் போய் எம்ஜிஆரோட மருமகன், வளர்ப்பு மகளோட கணவர் மருமகனை காருக்குள்ளேருந்து இழுத்து வெளியே போட்டு இரும்பு கம்பியால் அடித்து கொள்கிறார்கள். அதான் நடந்துச்சு. தமிழ்நாடு நிலை குலைந்து விட்டது 2008. இது 2008ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்நேரம் யார் கவர்மெண்ட்டுங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த தைரியம்தான் அவர்களுக்கு அந்த இதை செய்ய சொல்லுது. இது நான் கொடுக்கக்கூடிய தகவல், ரொம்ப முக்கியமான தகவல். எப்பயுமே எதிர் சைடு இருக்கக்கூடியது யாருங்கிறத தெரிஞ்சு தான் அந்த வேலையை செய்வாங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, jeyalalitha அவர்கள் மறைந்த பிறகு jeyalalitha வின் கார் டிரைவர் கொல்லப்பட்டார்.
எங்கே இன்னைக்கு பேசி யோக்கியம் பேசுகிற எடப்பாடி ஆட்சியிலேயே jeyalalitha வீட்டு காவலாளி கொல்லப்பட்டார். அந்த வீட்டிற்குள் இருப்பவரும் கொல்லப்பட்டார். இன்னொரு மனிதன் தப்பி தவறி ஓடி நேபாளில் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கார். இன்றைக்கி வழக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த வழக்கு வேகம் எடுக்கவில்லை. இதுதான் அரசியல். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனாலப்பட்ட jeyalalitha வீட்டு ஆளே, jeyalalithaவுக்கு கார் டிரைவரே என்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் அரசியல். அது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இப்போது அவருடைய ஆள் அடித்து கொன்ன உடனே இப்போ என்ன பிரச்சனை நடக்குன்னா, ஆய்வுக்கு உட்படுத்தி எல்லாம் தேடி போகிறாங்க. யார் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லி தேடினா கடைசியில் பார்த்தா வீட்டுக்குள்ளேயே ஆள் இருக்காங்க. சொந்த சகோதரி. அந்த சகோதரி பேர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சுதா. சுதாவோட கணவர் தான் விஜயகுமார் தான் சாகுறாங்க இல்லையா. இப்போது இதில் வந்து பானுன்னு இருக்காப்புல இல்லை, அந்த பானுங்கிற சகோதரர் வந்து கருணா என்கின்ற ஒரு போலீஸ்கார்ட்ட ஒரு லட்ச அமௌண்ட்டுகளில் கொடுத்து 4 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து இந்த காரியத்தை செய்ய சொல்கிறாங்க. அவர் அந்த கருணா வந்து யார் யார் அமர்த்துறாருன்னு சொல்லி கேட்டால், சுரேஷ் என்பவரையும் கார்த்தி, தினேஷ்குமார், சாலமன், வெங்கடேசன், அந்த 5 பேரை அமர்த்துறாங்க. அதில் புவனான்ங்கிற ஒரு பொண்ணு இருக்குது. அது வந்து அது தனியாக பார்த்துக்கலாம். அது வெளிநாடுக்கு தப்பிச்சு ஓடி போயிடுச்சு. போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து விசாரணை நடந்து எல்லாம் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, வீட்டுக்குள்ளேயே ஆளுங்க இருக்குங்கும்போது சென்சிட்டிவான பிரச்சனைன்னு இருக்கும்போது என்னடா செய்வோன்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி போலீஸை ஆதரித்து அதுக்கு விடை காண்டால் நம்ம சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறத நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அந்நேரம் திமுக கவர்மெண்ட் இருக்குது. ஏன்னா திமுக கவர்மெண்ட் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு தள்ளிட்டாங்க. சிபிசிஐடி ஏன்னா எதிரெதிர் துருவ அரசியல், அது பெரிய அரசியலாக மாறும்னு சொல்லிட்டு அதை வந்து சிபிசிஐடி கையில் எடுத்து விசாரிக்கும் போது தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆளை தூக்குறாங்க. ஆளை தூக்குன உடனே இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பெண்களுக்கு சகோதரர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாரு. அந்த பள்ளிக்கூட சொத்தை, அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தை யார் நடத்துவது, அதுதான் பிரச்சனை. அவர் பெயர் திலீபன். இந்த திலீபனுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் சுதாவின் கணவர் விஜயன். அப்போது விஜயனை தடுத்து விட்டு நம்ம வேற யாரும் கோலோச்ச முடியாது என்பதற்காக அந்த அதிகார சொத்து இருக்கு இல்லையா, பவர் இருக்கு இல்லையா, அந்த பவர் பாலிட்டிக்ஸ் எம்ஜிஆரோட சொத்துக்களில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் நிர்வாகம் பண்ணுவதற்கு யார் காரணமாக இருக்கிறாங்களோ அதற்கு இடையூறாக இருக்கிறவரை வந்து நம்ம கொன்னுட்டோம்னா அதை நம்ம கைப்பற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இந்த கொலை நடந்ததாக தீர்ப்பில் வந்து வெளியே சொல்கிறாங்க. இவர்களுக்கு என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், அதில் வந்து கொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் 79 சாட்சி விசாரிக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேரில் ஃபில்டர் பண்ணி 79 சாட்சியை விசாரிக்கிறாங்க. அந்த 79 சாட்சிகள் கொடுத்த வாக்கு மூலத்தின் அடிப்படையில் கொடுக்கறது தான் இந்த விஜயகுமாரோட கொலையில் நடக்கக்கூடிய இதில் 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்குறாங்க. 2016 வழக்கு கொலை எங்கன்னைக்கு நடக்கு? 2008 நடக்கு. எத்தனை வருஷம் விசாரணை முடிஞ்சு வருது? 2016 ஜூலை 13ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்குற ஒரு பேர் ஜெயச்சந்திரன். ஏன்னா முக்கியமான ஆவணம்ங்கிறதுனால, மிக சென்சிட்டிவான விஷயங்கிறதுனால எல்லாமே ஆவணத்தின் குறிப்பின் அடிப்படையில், நீதிபதியோட தீர்ப்பின் அடிப்படையில் சொல்கிற இதை நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம், யாருக்கு வேணாலும் இதை சொல்லலாம். இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொலை நடந்தது உண்மை என்று சொல்லி 7 பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. காலமெல்லாம் சிறையில் இருக்கக்கூடிய தண்டனையை நீதிமன்றம் மிக வெளிப்படையாக எம்ஜிஆர் குடும்பத்துக்கு அளிக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? சொத்துக்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்கள் எப்படி அந்த குடும்பத்தை சீரழிக்கிறது அப்படிங்கிறது எம்ஜிஆர் குடும்பத்திலேயுமா இது நடக்கும்? சம்பாதித்த பணத்தை எல்லாம் வாரி வாரி கொடுத்த ஒரு வள்ளலின் குடும்பத்தில் அவர் வாரி தூக்கி அணைத்த குழந்தைகளுக்குள் மோதல் ஏற்பட்டு அதில் நடக்கக்கூடிய ஒரு பள்ளியின் சொத்து நிர்வாகத்திற்காக 4 லட்சம் ரூபா பணத்தை கொடுத்து, அதுவும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் மூலமாக ஏற்பாடு பண்ணி ஒரு கொலை நடப்பதுன்னா பவர், பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்கல்ல, பணம் பாதாளம் வரை சொல்லியும் செய்வாங்கல்ல, பணம் பாவமும் செய்யும், பணம் கொலையும் செய்யும். மனச்சாட்சிக்கு அஞ்சாதவர்கள், மனிதனை மனிதனாக பார்க்க விரும்பாதவர்கள், யாருடைய சொத்துக்கள் யாருடைய வாரிசாக இந்த தமிழ்நாட்டில் நாம் அறியப்படுகிறோம் என்பதை தனது குடும்பத்தின் பாரம்பரியத்தையும், அவர் எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மகத்தான மனிதன் இறந்து கொய்ந்த ஆண்டுகளுக்குள் இவ்வளவு பெரிய பெரிய பாவத்தை செய்வதற்கு காரணம் அந்த சொத்துக்களே அமைகிறது என்பது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாச்சு. சில விஷயங்களை வெளியிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சில விஷயங்களை அப்படியே மறைஞ்சிருவாங்க. நிறையா பேசுபடு பொருளாக ஆகாது. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, jeyalalitha அம்மா இறந்த பிறகு அந்த வீட்டில் நடந்த கொலைகளை கூட யாரும் பேச மாட்டாங்க, பெருசாக எதுவும் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் சாதாரண மனிதர்கள் வீட்டில் நடந்தால் என்ன நடக்குங்கிறத பார்த்துக்கணும். அதுதான் ராஜீவ்காந்தியை படுகொலையில் நடந்த அசாசினேட்டர். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது எவ்வளோ தூரத்துக்கு எத்தனை பேர் பேசியிருப்பாங்க. நான் வழக்கு வாங்கியிருக்கிறேன்.
என்னுடைய பாஸ்போர்ட் முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மிக பெரும் தொகையை நான் இழந்திருக்கிறேன். ஒரு மூலையில் இருக்கக்கூடிய இந்த மதியழகனான எனக்கே இருக்கிறது. யாரு? சிறையில் இருந்தவர்களெல்லாம் பாவிகள், அப்பாவிகள். பாவிகள்லாம் வெளியில் இருக்கிறா, அப்பாவிகள்லாம் சிறையில் இருக்கிறா. அது பேசப்படும் பொருளாக எங்கள் உலகம் முழுவதும் நடந்து இன்றும் அது ஜெயின் கமிஷனில் தூங்கி கொண்டு இருக்கிறது. அந்த கணவர், அந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு இருந்தபோது கூட அதை விசாரணைக்கு எடுக்கிறார். அதுதான் கொடுமையிலும் கொடுமை. அதான் இப்பையும் நடந்துகிட்டு இருக்கு. அரசியலை ரொம்ப நுட்பமாக கவனிப்பவர்களுக்கு, அரசியல் இது என்றைக்கும் நிலைக்கும் என்று நம்புபவர்களுக்கு அதை பார்த்து பதனமாக செய்யவிட்டால் பிற்காலம் நடக்கக்கூடிய அந்த வரலாற்று பிழை இருக்கு இல்லையா, அது காலத்தால் அழிக்க முடியாததாக இருக்கும். தோழர்களே, எம்ஜிஆர் அவர்களின் வீட்டில் நடந்த இந்த படுகொலை சம்பவங்கள் நமக்கு மட்டுமல்ல, எல்லாமே நமக்கு வரலாறு தான். யாரும் ஒரு தனிப்பட்ட முறைகளுக்கு இதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே நம்ம வரலாறு தான். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிதானம், பொறுமை, அமைதி, பேராசை இல்லாதது. தன்னுடைய முன்னோர்கள் யார் என்று செய்திருந்தால், தன் முன்னோர்கள் யார் என்று தெரிந்திருந்தால் இவ்வளவு பெரிய படுபாதக செயல்களை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. சரி, அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா, அவர்கள் இதை என்ன செய்தார்கள் என்பதை நான் பின்னொரு காணொலியில் நான் போடுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.